கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் எந்த நிமிஷத்திலும் எந்த நேரத்திலையும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களையும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் நீங்க சபிக்கவே கூடாது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. விரோதமா பேசக்கூடாது. உங்களுக்கு தெரியலன்னா விட்டுறணும். இன்னைக்கு நம்ம மனுஷனை பார்க்கிறோம், அவன் தான் மேல இருக்கிறான், இவன் தான் மேல இருக்கிறான். நோ, உனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். அல்லேலூயா. 1 யோவான் 4:4 சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்மளுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். இதுதான் பெரிய ஒரு வெளிப்பாடு. ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபிராம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை தேவன் அழைத்தார். அழைத்த தேவன் பலவிதமான ஆசீர்வாதத்தை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-2 சொல்லுகிறார். நீ எப்படி வந்தா உனக்கு என்ன ஆசீர்வாதம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொன்னார். இது எல்லாருக்குமே ஒரு தெரிந்த வசனம். எப்பவுமே நம்ம யாரையா வாழ்த்தணும்னா நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துவோம். ஆனால் இந்த வடத்தில் நான் வாசித்து வரும்போது ஆண்டவர் என்னிடத்தில் நிறுத்தி, இதை நிறுத்தி வாசி என்று சொன்னார். ஏன் ஆண்டவர் இதை நிறுத்தி வாசிக்கணும்? ஏராளமான பிரசங்கத்தை இதில் செய்திருக்கிறோமே, இதில் என்ன காரியம் என்று சொன்ன பொழுது, நான் ஆபிராமை எவ்வளவாய் நேசித்தேன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் நீ அறிந்து கொள்ள முடியும் என்று கர்த்தர் சொன்னார். நான் ஆபிராமை எவ்வளவாய் நேசித்தேன் என்று சொல்லிதான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். ஆபிராம் இடத்துல, ஆபிராமே, உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எவ்வளவு ஒரு மேன்மையான ஆசீர்வாதம் பாருங்க. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மேன்மையான ஆசீர்வாதம். இப்போ ஆபிரகாம் ஆண்டவரை நம்பிதான் வருகிறார், வேற எதையுமே நம்பி வரல. தகப்பனை, தாயை, இல்லையா சொந்த ஜனத்தை, ஜாதியை, நதிக்கு அப்புறத்திலிருந்து ஆண்டவரை நம்பி வருகிறார். ஆண்டவரை நம்பி வரும்போது பெரிய ஒரு கேடகமா அந்த வார்த்தையை சொல்றாரு. ஆபிரகாமே, நான் உன்னை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஆசீர்வாதமா இருப்பாங்கன்னு சொல்லி பெரிய ஒரு நம்பிக்கையை, பெரிய ஒரு ஆபிரகாம் எதிர்பார்த்ததுக்கு மேலாக ஒரு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னை சபிக்கிறவனை சபிக்கேன். இந்த அன்பு கர்த்தருடைய பிள்ளையை ஆசீர்வதிக்கிறதற்கு ஏராளமான நபர்களை சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை என்று சொல்லுகிறார். ஆனா சபிக்கிறவன் என்று ஒரு ஆளை சொல்றார். எவன் உன்னை சபிக்கிறானோ அவன் சபிக்கப்பட்டிருப்பான் என்று ஆபிரகாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும், ஏன் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை, ஏன் நமக்கு மேன்மை இல்லை? இந்த வசனம் ஆபிரகாம் நாட்களிலே தெரிந்து கொண்ட ஒரு வசனம். இது இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமும் இந்த வசனம் உண்மை. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிந்தின நாட்கள் எழுதும்போது எழுதுகிறார், ஆசீர்வதிக்கிறதே என்று யாரை என்ன பண்ணாதீங்க, சபிக்காதிருங்க அப்படி சொல்லுவார். ஏன்னு சொன்னா நீங்க யாரை சபிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா சபிச்சிருவீங்க. உங்களுக்கு அவங்க சரியா நடக்கலைன்னா அவன் விளங்காம போகணும்னு நம்ம சொல்லிடுவோம். அதனால நீங்க யாரை ஆசீர்வதிக்கணும், யாரை சபிக்கணும், அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதா என்று சொல்லி நம்ம யோசிக்கணும். ஒரு சின்ன வார்த்தை இருந்தாலும் சரி, கடந்த நாளில் சந்தோஷபுரத்துக்கு ஒரு சனிக்கிழமை இரவுன்னு நினைக்கிறேன், சந்தோஷபுரம் ஜெபிப்பதற்காக நாங்கள் கடந்து போகும்போது ஒரு 3 வாலிபர்கள், மூணு வாலிபர்கள் 3 பைக்கில் நம்ம எம்சிசி காலேஜில் யாரையுமே வண்டி ஓட்ட விடலை. அப்படியே மடிச்சு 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 எந்த வாகனத்தையும் ஒரு பெண்கள் உட்கார்ந்து அப்படி ஒரு மாதிரி ஓட்டி கொண்டு போனார்கள். அப்போ நானும் என்னுடைய மனைவியும் காரில் உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த பிள்ளைகள் இப்படி போகிறாங்களே, இவங்க தனியாக போனால் பரவாயில்ல, இவங்க இப்படி போய் மற்ற யாரையும் விலை பண்ணிடக்கூடாது. எவ்வளோ பேர் வயதானவங்க வண்டி ஓட்டுவாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ தேவையில் போவாங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிற போவாங்க, படிப்புக்கு போவாங்க, இப்படிப்பட்ட காரியெல்லாம் இருக்குது. அப்பா அந்த பிள்ளைகளை நினைத்தருளோன்னு சும்மா ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணணும். கொஞ்சம் தூரம் போகல, அந்த எம்சிசி காலேஜில் ப்ரேயர் பண்ணோம். கரெக்டாக அந்த கோட்டாண்டை பார்த்தா டிராஃபிக் ஆயிடுச்சு. என்ன டிராஃபிக்னு சொல்லி பார்த்தா அந்த 3 நபர்களும் வண்டியில் போகும்போது ஒரு வாகனத்தின் மேலே இடித்து கீழே விழுந்து கை கால்லாம் ரத்தம். ஒரு சின்ன விஷயந்தான். ஆண்டவரே இப்படி இருக்கிறதே என்று சொன்னா கூட, அப்ப நான் சொன்னேன், இனி நம்ம வாய் திறந்து ஒரு செகண்ட் எல்லாரும் பாதுகாக்கப்படணும், யாரும் எந்த இன்னல்களுக்குள்ள மாட்டக்கூடாது என்று நாங்கள் அந்த இடத்துல இருந்து சந்தோஷம் போகிற வரைக்கும் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டு போனோம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றார் பாருங்க, ஆபிரகாமே நீ பயப்படாத, உன்னை யார் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. அப்ப நம்ம கண்டுபிடிச்சுக்கிடலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம அறிஞ்சுக்கிடணும். இது ஒரு பெரிய வெளிப்பாடு, ஒரு ரகசியம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு. இப்போ நமக்கு ஒரு டவுட் வருது. என்ன டவுட் வருதுன்னா, யாரை ஆசீர்வதிக்கணும்? நான் யாரை ஆசீர்வதிக்கணும்? யாரையும் சபிக்க கூடாது. நான் யாரை ஆசீர்வதிக்கணும்? அவங்க குடிக்கிறவங்களா இருக்கலாம், அவங்க ரவுடிசம் பண்றவங்களா இருக்கலாம், அவங்க யாரா வேணா இருந்துட்டு போறாங்க. பைபிள் நமக்கு என்ன சொல்லுகிறது, வேத புஸ்தகம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படி சொல்லி நீங்க பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஆதியாகமம் புஸ்தகத்துல 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, பார்வோன் அவனை குறித்து கட்டளை கொடுத்தான்.
பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள்.
இத பார்வோன் அறிஞ்சுக்கிட்டான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வார்த்தையை பார்வோன் அறிஞ்சுக்கிட்டான். எப்பவுமே ஒரு தேசத்துக்கு அடிமையா போனா எல்லா பொருளையும் நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க? புடுங்குவாங்க. ஏய், நீ பஞ்சம் பொழைக்க வந்தவன், எனக்கு வரி கட்டு, எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, நீ வெளியூருக்காரன், நீ அசலூருக்காரன், நான் இந்த ஊருக்காரன், நான் இந்த ராஜா, நீ அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிற பஞ்சம் பொழைக்க, அது பண்ணு இது பண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆபிராமை ஆண்டவர் ஆசீர்வதித்தது நிமித்தம் இங்கே அவர் பார்வோன் என்ன பண்றான்? எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிறானா. நல்ல கவனிங்க, இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். நம்ம பயப்படுகிறோம், நம்ம ஒரு விதமா யோசிக்கிறோம். ஆபிரகாம் கூட நிறைய இடத்துல யோசித்து அப்படி மாற்றி மாற்றி பேசினார். ஆனா அங்க பாருங்க, பார்வோன் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது,
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி பாருங்க, ஒரே ஒரு மனுஷனுக்காக ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வார்த்தை ஆபிரகாம் மனைவியை ஒருவனும் தொட முடியல. காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், உனக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கார் ஐயா. அப்ப நீங்களும் நானும் எவ்வளவு உன்னதமான தெய்வத்தை வழிபடுகிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு. அப்ப அந்த ஊர்ல பெண்களை எடுத்துக்கொள்ளுவார்கள். அந்த நாட்கள்ல அந்த மாதிரி காரியங்கள் இருந்திருக்கிறது. அப்போ இவன் தன் மனைவி என்று சொல்வதற்கு பயந்து தெய்வ பயம் இல்லை என்று சகோதரி என்று சொல்லுகிறார். ஆனாலும் கர்த்தர் போய் பேசுறார் பார்வோன்ட்ட. என்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு வியாபாரமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், கர்த்தர் ஒரு மனிதனிடத்தில் பேசவில்லை என்றால் நமக்கு ஆசீர்வாதம் வரவே வராது. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் பேசும்படிதான் நம்ம சொல்ல வேண்டும். அதை தான் நீங்க வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்போ 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா பாருங்க, ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும்
ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான்.
எப்போ பார்வோன் அங்க இருந்து ஒண்ணு கூட பிடுங்கல. எப்பா உன் பணம் எனக்கு தேவையில்லப்பா, உன் கூட இருக்கிற தெய்வம் பெரியவர். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம மனுஷனை பார்க்கிறோம், அவன் தான் மேல இருக்கிறான், இவன் தான் மேல இருக்கிறான். நோ, உனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். அல்லேலூயா. 1 யோவான் 4:4 சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்மளுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். இதுதான் பெரிய ஒரு வெளிப்பாடு ஆபிரகாமுக்குள்ள இருந்தது. பாருங்க, அவன் வரும்போதே நிறைய தான் கொண்டு வந்தான். இங்க வந்து போகும்போது அவன் என்ன பண்றான்? ஏராளமான ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்புகிறான். காரணம் என்ன தெரியுமா? வாக்கு தத்தம். என்ன வாக்கு தத்தம்? உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை. ஆமா, ஆபிரகாமுக்கு கொடுத்து போனதுனால பார்வோன் குறைவுபட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா? குறைவுபட்டிருக்கவே மாட்டான். ஆபிரகாம் ஜெபிக்கிறார், பார்வோனுடைய குடும்பத்தில் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை வருகிறது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒரு ஜெபிக்கிற ஜெப வீரன் ஆபிரகாம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். தேவ பிள்ளையே, அப்ப யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? நம்ம யாரையாவது சபிச்சிட்டோம்னா அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் நாமளும் சபிக்கப்பட்டு இருப்போம். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை இந்த வியாபாரி கூட்டத்தில் சொல்றேன். நம்ம நிறைய நேரத்தில் நிறைய பேரை நியாயம் தீர்க்கிறோம். நிறைய பேர் பார்க்கிறதுனால நம்ம அவங்க தவறுதல் என்று சொல்லி நினைக்கிறோம். நாம் யாரையும் குறை சொல்வதற்கோ நியாயம் தீர்ப்பதற்கோ தேவன் நம்மை விடுவதில்லை. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால ஆசீர்வாதமா இருக்க நீங்க விரும்பினா நீங்க கர்த்தருக்குள்ள எப்பவும் தேவ பிரசன்னத்துல நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். சரி, யாரை ஆசீர்வதிக்கணும்? அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை? நம்ம முன்னோர்கள் என்ன தவறு செய்தார்கள் நமக்கு தெரியாது. இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுகிறோம். நம்ம யார்? தேவன் நம்மளை எப்படி தெரிந்து கொண்டார்? வாசிங்க. ஒரே ஒரு மனிதனை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன். அப்போ அந்த வாழ்க்கையில அவனை சபிச்சவங்க எப்படி இருந்தாங்க என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வாசிங்க. எண்ணாகும் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், எண்ணாகும் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் தாசனாகிய மோசேயோ
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் நல்ல கவனிங்க.
அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
மோசே குறித்து ஆண்டவர் சொல்றார், மோசே என் வீட்டில் உண்மையானவன். மோசேக்கு விரோதமா யார் பேசுனா? 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணி இருந்தார். ஏற்கனவே சிப்போராள்னு ஒரு மனைவி இருக்காங்க, ஏற்கனவே பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ இன்னொரு திருமணம் பண்ணி கொண்டார். அந்த நாட்கள்ல பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் அதை பெருசா எடுக்கல. அதுக்காக தான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து 2024 ஆண்டுகளுக்கு பிற்பாக வந்து ஒரே புருஷனும் ஒரே மனைவி என்று சொல்லுகிறார். ஒரு ஸ்திரியை நீ இச்சையோடு பார்த்தால் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது புதிய ஏற்பாட்டு காலத்திலே மாற்றப்பட்டது. அன்றைக்கு மோசே நாட்களிலே மோசே ரெண்டாவது ஒரு திருமணம் பண்ண உடனே கூட பிறந்த அக்கா கோவப்படுறாங்க. அது எந்த ஒரு தவறே கிடையாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆனா கர்த்தருடைய பார்வையில தவறு இல்லை. நம்மளை நியாயம் தீர்க்க அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கல. அவங்க அதனாலதான் கோவப்படுறாங்க. ஒன்னாம் வசனத்தை வாசிங்க. மத்த இது என்னாகும்?
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி.
ஆ ஆ ஆ மிரியாமும் ஆரோனும் ஆ ஆ மோசேக்கு விரோதமாய் பேசுறாங்க. இப்போ மோசே ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
நல்ல கவனிங்க, மோசே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனால் அழைக்கப்பட்டவன், தேவன் அவனை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் போய் சந்திக்கும் போது, இல்ல ஆண்டவரே என்னால முடியாது, நாம் திக்குவாய் மந்தனாவு, ஐயோ உங்க ஊழியத்தை செய்யணும்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி மோசே பின்வாங்குகிறார். ஆண்டவர் விடல, நான் உன்னை உண்மையானவனா பார்க்கிறேன், உன்னை கொண்டு தான் செய்வேன். இல்ல ஆண்டவரே என்னால பேச தெரியாத ஆண்டவரே. அப்படியா, அப்போ உனக்கு ஆரோனை தருகிறேன் என்று சொல்லுகிறவர். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் எந்த நிமிஷத்திலும் எந்த நேரத்திலையும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களையும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் நீங்க சபிக்கவே கூடாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. விரோதமா பேசக்கூடாது. உங்களுக்கு தெரியலன்னா விட்டுறணும். மோசேயோட அக்கா தான் மீரியாம். அவளுக்கு மனவேதனை. ஏன்னு சொன்னா அந்த நாட்கள்ல ஆண்டவர் வந்து பார்வோனுக்கு சொல்ல சொல்றாரு, அவன் என் சனங்களை ஆராதிக்க அனுப்பலன்னு சொன்னா தலைச்சம்பிள்ளையெல்லாம் கொல்லுவேன் அப்படி சொல்றாரு. அது யாருக்கு? மோசேக்கும் தான். இங்க இருந்து பிரசங்கிக்கிற நான் சொல்றேன், உங்களுக்கு மாத்திரம் பிரசங்கம் இல்லை, எனக்கு 100க்கு 100 பிரசங்கம். ஆமென் சொல்லுங்க. முதல்ல நான் அதை கடைபிடிக்க வேண்டும். அப்ப மோசே சொன்ன மோசே தன் மகனுக்கு விருத்த சேதனம் பண்ணாம இருந்தார். அப்போ வசனம் சொல்லுகிறது, தேவன் அவனை கொல்ல பார்த்தார். யாரு? மோசேய. யார் பண்ணாலும் கர்த்தருக்கு ஒரே நீதிபதி தான். ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரே நியாய தீர்ப்பு தான். ஊழியக்காரனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு, விசுவாசிக்கெல்லாம் கிடையாது. சொல்லப்படுகிற வார்த்தை பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி நான் பிரசங்கித்தால் நான் பொய் சொல்லக்கூடாது. நியாயமா இருக்கணும்னு சொல்லி நான் பிரசங்கித்தால் நான் நியாயமா இருக்கணும், முகதாட்சினே பண்ணக்கூடாது. எல்லாரையும் நேசிக்கிறேன் என்று சொல்லி நான் பிரசங்கித்தால் நான் கரெக்டா இருக்கணும். இங்க மோசே சொல்லுகிறார் பார்வோன்ட்ட, எப்பா நீ ஆராதிக்க அனுப்பலைன்னா கர்த்தர் சொல்றாரு உன் தலைச்சம்பிள்ளையெல்லாம் அடிப்பார். அப்படி சொல்லும் பொழுது மோசே ஒரு தலைச்சம்பிள்ளை, மோசே பிள்ளை ஒரு தலைச்சம்பிள்ளை. மோசேயுடைய மனைவி சிப்போராள் என்ன செய்கிறார்? தன்னுடைய மகனுடைய நுனித்தோலை வெட்டி ரத்த சம்பந்தம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் விடுகிறார். நல்ல கவனிங்க, மோசே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன், மோசே தேவனால் அழைக்கப்பட்டவன், மோசே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். இங்க நிற்கிற யாரும் சும்மா வெறுமனே வந்து நிற்க முடியாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீ பேசும்போது, நான் சொல்லல, பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் இறங்கிடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த ஆசீர்வாதம் இல்லை. அதனாலதான் சொல்றாரு, ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, ஆபிரகாமே உனக்குள்ளதான் இந்த வார்த்தை இருக்கும். எப்போ? பிந்தின நாட்கள்ல வெளிப்படுத்தின விசேஷம் வரை, இன்னும் யுக யுகமா யுக யுகமா, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் இருக்கிறதோ அத்தனை ஆண்டு காலம் இந்த வார்த்தை உண்மை. யாரெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அல்லேலூயா. இதை வந்து இயேசு கிறிஸ்து மாற்றவே இல்லை.
நீங்க நினைக்கணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், மோசே ஆசீர்வதிக்கப்பட்டவன், மோசே தெரிந்து கொள்ளப்பட்டவன். மோசேயோட அக்கா பேசுறதுக்கு ஆண்டவர் விடல. எல்லா அக்காவும் பேசுவாங்கல்ல, டேய் தம்பி ஏற்கனவே திருமணம் பண்ணிட்டடா, உனக்கு எதுக்குடா இன்னொரு திருமணம், உனக்கு தான் மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்களே, உங்களுக்கு அந்த கோபம் வருகிறது. அந்த நாட்கள் அது பெரிதாய் சொல்லப்படவில்லை வேத வசனத்தின்படி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, இந்த மோசேக்கு விரோதமா பேசுனதுனாலதான் கர்த்தர் அங்கே வருகிறார். வாசிங்க, ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரெண்டாம் வசனம் வாசிங்க, நம்ம தொடர்ந்து போலாம். 12:2. கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ?
மோசேயை கொண்டு பேசினாரே, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார்.
கர்த்தர் கேட்டார். பாத்தீங்களா? கர்த்தர் கேட்பார். ஏன்னா நீங்க இருதயத்துல நினைச்சா கூட அவர் கேட்டுருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இங்கதான் நமக்கு டிசைட் பண்றோம், யாரு யாரை ஆசீர்வதிக்கணும். சபிக்கிறது யாருமே சபிக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன். ஏன்னா எல்லா மனிதர்களும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்னன்னா செஞ்சுட்டு போறாங்க, எப்படின்னா பண்ணிட்டு போறாங்க. நமக்கு சபிக்கிறதுக்கு தேவன் நம்மளை அழைக்கல, ஆசீர்வதிக்க அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்ப இன்னைக்கு இவங்க பண்ணதுனால கர்த்தருக்கு ரொம்ப வைராக்கியம் ஆயிடுச்சு பாருங்க. ஏழாம் வசனத்துல தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது, ஏழாம் வசனத்துல வாசிங்க.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
உண்மையுள்ளவன்,
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன்.
மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன்.
அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
கர்த்தரின் சாயலை காண்கிறான்.
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன என்றார்.
இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச எப்பா. ஹல்லேலூயா. எப்படி சொல்ற, எப்படி வந்து நீ நியாயம் இருக்கார் பாருங்க. தேவ ஜனமே, கர்த்தருடைய நாமத்தில் நான் சொல்றேன், யாரு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள நீங்க சபிச்சு அவங்களுக்கு முறுமுறுத்தீங்க, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். இதான் வசனம். அது யாரை வேணா இருந்துட்டு போறாங்க, என்ன ஊழியம் வேணா செஞ்சுட்டு போறாங்க, அது அவங்களுக்கு கொடுத்த ஊழியம். தாவீது, சவுல் வந்து தாவீதை கொல்ல நினைக்கும் போது தாவீதுக்கு எத்தனையோ சான்ஸ் கிடைச்சி சவுலை கொல்லவே இல்லையே. ஏன்? தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல் இருந்தது. அப்ப நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்காக தான் ஆண்டவர் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். உனக்குள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரே ஒரு உன்னதமான அந்த ஆசீர்வாதம். நம்ம தவறை பார்த்தால் கோவப்படுகிறோம். யாராவது தவறு சில நேரத்தில் நம்ம விட்டுட்டு போயிடுறோம். நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நம்ம போனோமா ஆராதிச்சோமா வந்தோமா என்று சொல்லி நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் மோசேக்காக அங்கே நிற்பாட்டு நின்றதை நாம் பார்க்க முடிகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, விட்டார் ஆண்டவர், விடல. மிரியாமை குஷ்டரோகியாய் குஷ்டம் வந்தது. மறுபடி பாருங்க, மோசே ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் குஷ்டரோகம் மாறுகிறது. அதனாலதான் வசனம் சொல்லுது, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான். அப்போ உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன், நீங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய கிருபை இருக்கிறவர்கள் அப்படின்னா அவங்க முன்ன ஊழியம் செய்திருப்பாங்க, அவங்க அப்பா கேண்டிஸ்டா இருந்திருப்பாங்க, அவங்க அப்பா ரெவரண்டா இருந்திருப்பாங்க. பிள்ளை வேணாம், அதில் வரல, வழி வேணாம், அந்த வழியில் வர வேண்டாம்ப்பா, இது ரொம்ப கஷ்டம், அவன் எங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணி மாதம் 50 லட்சம் சம்பாதிக்கணும்னு விட்டுருப்பாரு. இப்படிப்பட்ட ஜனங்களை நம்ம ஆண்டவர் எது கர்த்தருடைய பிள்ளைன்னு தெரியாம நம்ம ஆசீர்வதிக்காம போனா நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. நீ அவர்களை ஆசீர்வதிக்கும் போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். அல்லேலூயா. எந்த இடத்துலையும் நம்ம குறைகளை பார்ப்பதற்காக ஆண்டவர் நம் கண்களை கொடுக்கல, ஆண்டவர் செய்த நிறைகளை பேசுவதற்காக. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். இங்க மோசே மூலமா தேவன் நமக்கு சொல்லுகிறார். என்ன சொன்னாங்க? மோசே கொண்டு தான் பேசுவாரோ? ஏன் உங்ககிட்ட மட்டும்தான் ஆண்டவர் பேசுவாரோ? உங்ககிட்ட பேசுவாரு, நாங்க சொல்லலையே. கீழே வந்திருக்க உங்ககிட்ட ஆண்டவர் பேச மாட்டாரா? கண்டிப்பா பேசுவார் ஐயா. எப்படி பேசுவாராம் பாருங்க. அவர் மறைபொருளா இல்லையா, மறைச்சிலாம் பேச மாட்டார். இப்ப நமக்கெல்லாம் மறைச்சி தான் பேசுறார். சமய உபவாச ஜெபத்திற்கு ஆண்டவர் தரிசனத்துல மறைச்சி பேசினார். ஒரு சின்ன பிரச்சனை வரும், இப்போ மனசு கலங்குற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு. நானும் நைட்லேருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஜனங்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறேன், எப்படியாவது செய்யுங்க, எனக்கு மறைபொருளாக ஒரு காரியம் வெளிப்படுதுன்னு. அதே மாதிரி எப்படி நம்ம மீட்டிங்கில் நடந்துருமா, அது நடந்துருமா, கரெக்டாக ஒரு நேரத்தில் கரண்ட் போச்சு, கடைசியில் அந்த சாப்பாட்டு கொஞ்சம் லேட் ஆச்சு. அப்போ மறைபொருளாக பேசுகிறார். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்குன்னு சொல்லி நம்ம அதை ஜெபிக்கிறோம். ஆனா மோசேட்ட அப்படி பேச மாட்டாராம், முகமுகமாய். எப்படி இருக்கும் பாருங்க, அல்லேலூயா சொல்லுங்க. முகமுகமா மோசேனா அப்படி ஸ்ட்ரைட்டா, இப்ப நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி ஸ்ட்ரைட்டா பேசுறார் ஆண்டவர். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நீங்க உங்களுக்கு பயம் இல்லாம போனது என்ன என்று சொல்றார். அப்போ கர்த்தரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிச்சு பாருங்க. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளையை நீங்க ஆசீர்வதிச்சு பாருங்க. நம்ம யாரை ஆசீர்வதிப்போம்? பெரிய பெரிய ஆட்களை நல்லா இருங்கன்னு சொல்லுவோம். ஏழை எளிய கஷ்டப்பட்டவன் அவனுக்குள்ள கர்த்தர் இருப்பார். அவன் நீதிமானா இருப்பான், அவன் லஞ்சம் வாங்க மாட்டான், அவன் யாரையும் ஏமாற்ற மாட்டான், அவன் வேலையில உண்மையா இருப்பான், அவனுக்கு பெரிய சொத்து சுகம் இருக்காது, நம்ம அவனெல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். ஆனா அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தர் இந்த பூமியில வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் அவர் சொல்ற, நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டிய யாரை என்ன பண்ணாதீங்க, சபிக்காதீங்க. நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு சொல்றேன், நீங்க ஒரு நாளைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லி பாருங்களேன், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
அதனால தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஆண்டவர் என்னை சுற்றி எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது. இது அடிக்கடி நான் சொல்லுவேன். அப்போ நான் சொல்லும்போது ஆண்டவர் பார்க்கிறார், ஆசீர்வதிக்கிறவனை நான் ஆசீர்வதிப்பேன். அப்ப நான் சொல்லும்போது உண்மையாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ற நீங்க ஆப்போசிட்ல இருக்கிறீங்க, அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாய் நான் மாறுகிறேன். தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்னை போல எவ்வளோ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, வருமானம் இல்லாம ஊழியம் செய்ய முடியாம, டேலண்ட் இருக்கும், நல்ல போதிக்கிற வரம் இருக்கும், நல்ல கிருபை இருக்கும், சர்ச் இருக்காது, ஜெப கூடாரம் இருக்காது. இன்னைக்கு நமக்கு நல்ல சகோதர ஐக்கியத்தை கொடுத்ததுனால இன்னைக்கு நம்ம எத்தனையோ ஆயிரத்தை செலவு பண்ணி அந்த கூட்டத்தை நடத்துகிறோம். எத்தனையோ பேருக்கு கிருபை இருக்குது, எத்தனையோ பேருக்கு டேலண்ட் இருக்குது, நல்லா பேசக்கூடிய ஞானம் இருக்குது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்ப நான் சொல்லுவேன், ஆண்டவரே ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க ஆண்டவரே. இப்படி நல்ல டேலண்ட் வச்சிருக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்ல ஆழமான சத்தியத்தை பேசுறாங்க, இவங்களுக்கு ஒரு மேடை கிடைக்க மாட்டேது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபித்திருக்கிறேன். நான் அப்படிப்பட்ட ஜனங்களை ஜெபிக்கும் போது கர்த்தர் எனக்கு மேடைகளை உண்டு பண்ணி ஆசீர்வதிக்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்க பிசினஸ்ல, உங்க வேலையில, உங்க கூட இருக்கிறவங்க கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளா இருந்தா நான் சொல்றேன், மனப்பூர்வமா ஆசீர்வதிங்க. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், ஒருவேளை இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம். உலகம் ரொம்ப பெருசு, இந்த உலகம் ஒரு குறுகிய வட்டம் கிடையாது. இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் வாழ்வான். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளா வியாபாரம் பண்றவன் வியாபாரம் பண்றான், ரெண்டு பேர் கடையை மூடுறான், ரெண்டு பேர் கடையை வைக்கிறான், ரெண்டு பேர் தண்ணி கம்பெனியை மூடுறான், தண்ணி கம்பெனி வருது, ஒருத்தன் போறான், ஒருத்தன் வரான், ரோட்ல இந்த பக்கம் 5000 பேர் போறான், அந்த பக்கம் எங்க எல்லாரும் நான் வாழணும். உங்க இருதயம் மட்டும், சிந்தனை மட்டும் இயேசுவின் நாமத்தினால எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லுங்க. அதுல ஒரு கர்த்தருடைய தெரிந்து கொள்ள பிள்ளை இருப்பான், அந்த பிள்ளைகள் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருத்தனை சபிச்சிடாதீங்க, யாரையும். உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய பிள்ளை யாரையா சபிச்சிட்டீங்க, நான் சொல்ல மாட்டேன், பைபிள் சொல்லுது. அவர் அப்படிதாங்க, அந்த ஆள் அப்படிதாங்க, ஆரம்பத்தில் அப்படிதாங்க பண்ணுவான், மோசமானவங்க, விளங்காம போவான் பாருங்க. நான் போலன்னா அந்த கூட்டமே விளங்காதுன்னு சொல்லு, நீ விளங்காம போயிடுவ. அப்படி தயவு செய்து என்ன பண்ணிடாதீங்க. ஆமா, தயவு செய்து ஆசீர்வதிங்க, பிளஸ் பண்ணுங்க. இது போல எத்தனையோ நான் ஊழியத்தில் இருக்கிறதுனால நான் ஊழியத்துக்காக அநேகருக்காக ஜெபிப்பேன். ஆண்டவரே அவங்களுக்கு கூடாரம் கொடுங்க, இவங்களுக்கு கூடாரம் கொடுங்க, அவங்க நல்லா ஜெபிக்கட்டும், இவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும். என் பேருக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச எல்லா மினிஸ்ட்ரிகளுக்காக நான் ஜெபிப்பேன். நான் ஊழியம் செய்கிறதுனால. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, வேலை செய்கிறீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம தான் சின்ன சின்ன காரியத்துக்கு போட்டி போடுறோம். டி நகர் எடுத்து பாருங்க, ஜெயச்சந்திரன் பக்கத்தில் தான் சரவணா இருக்கு. ரெண்டுக்கும் கூட்டம் போகாமையா இருக்கு. நமக்கு தான் போறாம, நம்ம தான் நம்மளை பக்கத்தில் யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆசீர்வதிச்சு பாருங்க. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையை ஆசீர்வதிக்க போது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. அப்போ இன்றைக்கு சத்தியம் என்ன? நீங்க ஆசீர்வதிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை, ஆமா, இங்க வந்திருக்கிற பிள்ளைகள் போகும்போது கை கொடுத்து நீங்க ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லி பாருங்க. நீங்க உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி பாருங்களேன். அதுல ஒரு தெய்வ மனிதன் இருப்பார். எல்லாருமே தெய்வ பிள்ளைங்க தான். எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்க மாட்டேது. நான் முடிஞ்சோடனே இங்கேயே நின்னுடுறேன். இல்லைன்னா உங்க எல்லாரும் கை கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா. எவ்வளோதான் வேலை இருந்தா என்னையா, ஒரே ரத்தத்தினால இயேசு சம்பாதித்திருக்கார். ஏன்னு சொன்னா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதம். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த வார்த்தை சொன்ன உடனே ஆபிரகாமுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும். ஏய், இப்படி ஒரு ஆசீர்வாதமா யாராவது சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம். உன்னை ஆசீர்வதிச்சா ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஏ அப்பா, எவ்வளோ பெரிய வாக்கு தத்தம், எவ்வளோ பெரிய வாக்கு தத்தங்க. உன் மனைவியா இருக்கட்டும், உன் பிள்ளையா இருக்கட்டும், டேடி நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் வரப்போகுது. நம்ம வீட்டுக்குள்ளேயே சொல்றதில்ல, அப்புறம் எங்க சகோதரர் போய் சொல்லுவோம்? வீட்டுக்குள்ளேயே நம்ம சொல்றோமா? முதல்ல நம்ம அபியாசப்படுத்தணும். கர்த்தருடைய நாமத்தினால நம்ம ஒருவருக்கு ஒரு அப்படி கைகளை குலுக்கி தேவ சமூகத்துல நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்ல. நாமே சொல்லுங்க. இந்த இடத்த விட்டு போகும்போது நீங்க இன்னைக்கு எல்லாரும் சொல்ல போறீங்க, ஒருத்தர் கைப்பிடிச்சு நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென், அல்லேலூயா. சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க, அப்படின்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென், அல்லேலூயா. நம்ம கற்றுக்கிடணும். ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது சமாதானம் சொல்லுன்றார். நான் யார் கார்ல ஏறினாலும் சமாதானம் சொல்லுவேன். நான் யார் வீட்டுக்குள்ள போனாலும் சமாதானம் சொல்லுவேன். சமாதானம் சொன்னா சமாதானம் வந்துடும். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு நான் சொல்லுகிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அப்போ உங்களை ஆசீர்வதிக்கிறவங்க இப்போ 20, 20, 30 பேர் இருக்கோன்னு வைங்களேன். இப்போ உங்களை என்ன நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க பிரதர் சொன்னால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நான் உங்களை ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொன்னால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. சிம்பிள், எளிமையான வழி. வசனம் சொல்லுது பாருங்க, ஆபிரகாமுக்குள் இந்த சந்ததிகள், ஆபிரகாமுக்குள்ளதான் அந்த ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் நம் தேவன். அப்போ நம்ம எப்பவுமே ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு புரியும். அதை நம்ம அறிஞ்சு ஆசீர்வதிக்கணும். சும்மா நீ ஆசீர்வாதமா இருப்பல்ல, ஆண்டவர் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவன் சீமானாயிருந்தான். லோத்துவும் ஆபிரகாமும் தாங்கக்கூடாத சொத்து மதிப்புகள் பெருகினதா. எப்படி வந்ததுன்னே தெரியலங்க. கொஞ்சம் தான் வந்துச்சு. இவன் போற இடத்துலலாம் இவனுக்கு ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சு வெள்ளியுடைமை பொண்ணுடைமை, சாராள் நிமித்த ஒரு ஆசீர்வாதம், ஆபிரகாம் நிமித்த ஒரு ஆசீர்வாதம், எல்லாம் கொடுத்து கொடுத்து அனுப்புறாங்க. அவங்களுக்கே கொடுத்தாருன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு கொடுக்க மாட்டாரா? கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த விசுவாசம் உங்களை விட்டு விலகக்கூடாது. இந்த விசுவாசத்துல நிலைச்சு இருக்கணும். நான் ஆசீர்வதிக்க பிறந்தவன், நான் ஆசீர்வதிக்க பிறந்தவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் தரித்திரன் அல்ல, நான் தரித்திரன் அல்ல, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த எண்ணம் கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு இருக்கணும். எளிமையான வியாபாரம் செய்யும்போது கூட நான் நினைச்சேன், என்னுடைய மனைவியை நான் வேலைக்கு அனுப்பக்கூடாது. எளிமையான வியாபாரம், 500 ரூபா தான் சம்பாதித்தேன். 1000 ரூபாய் சம்பாதித்தனால எனக்கு ஒன்று என்னென்னா, எனக்கு அந்த நாளில் ஒரு காரியம் இன்ன வரைக்கும் நான் இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், அதை ஆண்டவர் கனப்படுத்தி நடத்துகிறார்.
அந்த எண்ணம் நம்ம மனசுல நினைக்கிற அந்த ஆசீர்வாதம். இன்னைக்கு பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகள் ஆண்டவருக்குள்ள நாங்கள் மகிழ்ந்து இருக்கிறோம். எந்த குறை இல்லை, எந்த கடன் பிரச்சனை இல்லை, எந்த டிப்ரெஷன் இல்லை. ஆண்டவர் ஜனங்களை தருகிறார். நாங்கள் ஜெபிக்கிறோம், உண்மையா இருக்கிறோம், தேவன் அதை நடத்துகிறார். சாட்சி கொடுக்கிறார். மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையானவங்களுக்கு விரோதமாய் நான் பேசினால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதத்தில் நீங்கள் ஆசீர்வதிங்க, மற்றவங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அதனால் கர்த்தரை அறியாத, தேவனுக்கே என்னன்னே தெரியாத ஆளை போய் நின்றுக்கிட்டு கைப்பிடிச்சு ஆசீர்வதிக்காதீங்க. தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உங்களோடு சக மனிதர்கள், உங்கள் கூட பிறந்தவங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை மனதார பிளஸ் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வதிக்கப்படுவீங்க. யாவரும் ஜெபிக்கும்படி எழுந்து இருக்கலாம்.